ஓம் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாः பதஜே நமஹ. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, அனுராதா நட்சத்திரம் அனுஷம். இந்த புதன்கிழமையும் அனுஷமும் சேர்ந்தா பெரிய புண்ணியகாலம், புதானுராதா புண்ணிய காலம் அப்படின்னு பேர். ரொம்ப உயர்வான புண்ணியகாலமாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் நாம் பண்ணக்கூடியதான நல்ல செயல்களுக்கு எல்லாத்துக்கும் அதிகமான பலன். இன்னும் மகாவிஷ்ணுவை ஆராதனம் பண்ணுறதுக்கு ரொம்ப உயர்வான நாள். பகவானுக்கு தயிரஞ்சாதத்தை கலந்து நிவேதனம் பண்ணி ஊறுகாயோடு சேர்த்து நிவேதனம் பண்ணி பக்தர்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணலாம். இன்றைக்கி மனசந்தோஷம் ஏற்படும், வியாதிகள்லாம் போ போகும், அஷ்டைஸ்வரிய சமிருத்தியானது ஏற்படும். ஜாதகத்தில் சனி பாதை இருந்தால் நிவர்த்தி ஆகிடும். நிறைய தயிரஞ்சாதத்தை கலந்து அதை ஊறுகாவையும் சேர்த்து நிறைய பக்தர்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணுறது, வாசலில் போய் நீர்மோர் பானகம் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். புதானுராதா புண்ணிய காலம் கிடைக்கவே கிடைக்காது. இதே மாதிரி லக்ஷ பிரதட்சணம் அப்படின்னு ஒரு அனுஷ்டானம் பவிஷ்யோத்தர புராணத்தில் வேதவியாசர் தர்மருக்கு தர்மபுத்திரருக்கு சொன்னதாக இருக்குது. இதை ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து நவம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த அனுஷ்டானத்தை பண்ணுறதுக்கு சமயம். ஆ லட்சம் தடவை பிரதட்சணம் பண்ணுறது. நித்தியம் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பிரதட்சணத்தை பண்ணிட்டு வருது. பத்தோ நூறோ எவ்வளோ ஐம்பதோ எத்தனை முடிஞ்சதோ பிரதட்சணம் கணக்கு வச்சுக்கிறது. தேவதை கோவிலில் போய் பிரதட்சணம் பண்ணலாம், இல்லை துளசி மடத்தை பிரதட்சணம் பண்ணலாம், அஸ்வத்தத்தை பிரதட்சணம் பண்ணலாம். இப்படி பிரதட்சணம் பண்ணுறது, பிரதட்சணம் பண்ணி கணக்கு வச்சுக்கிறது. இது மாதிரி லட்சம் தடவை பிரதட்சணம் பண்ணுறது மகா புண்ணியம், ரொம்ப பலன்லாம் கொடுக்கும். யானி காணிச்ச பாப்பானி ஜன்மாந்தர கிருதானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சண பதே பதே. எத்தனையோ லட்சோபலட்சம் ஜென்மா எடுத்து நம்ம வந்திருக்கோம். எத்தனை ஜென்மாவில் பாபம் என்ன பாபம் பண்ணியிருக்கோம்னு தெரியாது. அத்தனை ஒவ்வொரு அடி நம்ம பிரதட்சணத்தில் எடுத்து வைக்கிறச்சியும் அத்தனை பாபங்களும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நசிச்சுட்டே வருது அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்கிறது. இந்த அனுஷ்டானத்தையும் நம்ம கடைபிடிக்கணும். இந்த ல பிரதட்சணத்தம் போது நம்ம பண்ண வேண்டியதான சொல்ல வேண்டியதான ஸ்லோகங்கள்லாம் நம்ம வைதிக ஸ்ரீயில் போட்டிருக்கோம். இதே மாதிரி இந்த புதன்கிழமை பதினேழாம் தேதி ஜூலை மாதம் வரக்கூடிய அந்த புதன்கிழமை அன்னைக்கு பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆஷாட ஏகாதசி வேறு, புதானுராதா புண்ணியகாலம், ஆஷாட ஏகாதசி. இது பகவானுக்கு ரொம்ப உகர்ந்ததான நாள். கோபத்ம விரதம், இப்படி ரொம்ப புண்ணியகாலமாக அமைஞ்சிருக்கு இந்த பதினேழாம் தேதி. எல்லாரும் இதை உபயோகப்படுத்திக்கணும். வைதிகஸ்ரீயில் விசேஷமாக நம்ம இதெல்லாம் போட்டுருக்கோம். இந்த வைதிகஸ்ரீங்கிறது மாதா மாதம் வரக்கூடியதான பத்திரிக்கை. எல்லாரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கணும். இருபத்தஞ்சி வருஷமாக வரு வந்துட்டுருக்கு. சகல தர்மங்களையும் எடுத்து கூறிண்டு பிரமாண வச்சனங்களோட எல்லா ஆச்சார்கள் ஆச்சாரியாளுடைய அனுகிரகத்தோட மகான்களுடைய அனுகிரகத்தோட நம்மளுடைய பிதாவால் ஆரம்பிக்கப்பட்டு அவிச்சின்னமாக நடந்துருக்கக்கூடியதான ஒரு பத்திரிக்கை. இதனுடைய அங்கமாக பல புஸ்தகங்களும் போட்டிருக்கு. பிதிருபூஜனம், பிதிருகர்மாக்களை பற்றி, தர்ப்பணங்கள், ஸ்ராத்தங்கள் இதெல்லாம் பற்றி பிதிருபூஜனம்னு மூணு பாகங்கள், பிதிருகர்மாக்கள், சந்தேக நிவாரணி அப்படின்னு சுமார் ஆயிரம் கேள்வி பதில்கள், ஒன்பது பாகங்கள், சுபாஷிதானி, தவிர்க்கக்கூடிய தவறுகள், மந்திரசாஸ்திரம், மந்திரங்களின் மகத்துவம், தர்மசாஸ்திரம் இப்படின்னு இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் புஸ்தகங்கள்லாம் போட்டிருக்கோம். இன்னும் பாடசாலை நடக்கிறது சீதாராம குருகுலம் அப்படின்னு இருபது வருஷமாக சென்னை மகான மாநகரத்தில் ஆழ்வார்பேட்டையில் பத்து குழந்தைகளை வச்சுட்டு குருகுல முறையில் பாடசாலை, கோஷாலை இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. பல உபன்யாசங்கள்லாம் நடக்கிறது. எல்லா ஆஸ்திகர்களும் எல்லா தர்மங்கள்லையும் அன்வயிச்சுக்கணும், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும், நிறைய புஸ்தகங்கள்லாம் வாங்கணும், பாடசாலைக்கு நேரம் வந்து பார்க்கணும், கோசேவை பண்ணணும். எல்லா தர்மங்கள்லையும் கடந்துண்டு கலந்துண்டு தர்மங்கள்லாம் நடக்கிறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருந்து பகவானை ஆராதனம் பண்ணி பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரர்களாக ஆகணும் அப்படிங்கிறத நிவேதனம் பண்ணிக்கிறோம். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.